Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி ரெசிபியில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஈவினிங் ஸ்நாக்ஸு, ஒரு ஸ்வீட்டான ஸ்நாக்ஸு. அது என்னன்னா சுவியம். அது எப்படி பண்ணலான்றதை வந்து பார்க்கலாம் வாங்க. ஆல்ரெடி நான் உங்களுக்கு லாஸ்ட் வீடியோவில் வந்து தேங்காய் பால் பால் பணியாரம் வந்து உங்களுக்கு ஒரு இது சொல்லியிருப்பேன், இன்க்ரீடியன்ட். அது என்னன்னா, ஒரு டம்ளர் உளுந்தம்பருப்புனா அதில் முக்கால் டம்ளர் வந்து அரிசி எடுத்து 2 மணி நேரம் ஊற வச்சுக்கிறோங்கன்னு சொன்னேன். அதே மெத்தடு தான் இதுக்கும். அதே மாதிரி ஒரு டம்ளர் உளுந்தம்பருப்பு, முக்கால் டம்ளர் அரிசி எடுத்து ஊற வச்சு 2 மணி நேரம். அதுக்கப்புறம் நான் வந்து கிரைண்டரில் போட்டு அரைச்சி மாவை எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் கடலைப்பருப்பு, இது உள்ளே வைக்கிற ஸ்டஃபிங்காக கடலைப்பருப்பு வந்து வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். சுகரு, உங்கள்கிட்ட வந்து வெல்லம் இருக்குது, நாட்டு சக்கரை இருக்குன்னா நீங்கள் எதுனாலும் ஆட் பண்ணிக்கலாம். என்கிட்ட அது இல்லாததுனால நான் சுகர் சேர்த்துருக்கேன். ஒரு 3 ஏலக்காய், தேங்காய் வந்து துருவி வச்சுருக்கேன். இது மிக்சியில் போட்டு நம்ம கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கிறணும். இந்த ஏலக்காவையும் இதிலேயே போட்டு கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கிறலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் சொன்ன அளவுக்கு கொரகொரப்பாக இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு இருந்தால் போதும். அதோட நம்ம சீனி வந்து ஆட் பண்ணிக்கலாம். வேணுன்ற அளவு சீனி ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் துருவின தேங்காய் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக இதில் வந்து ஒரு பிஞ்ச் அளவு சால்ட்டு சேர்த்துக்கோங்க, உப்பு. இதில் வந்து நம்ம சோடா உப்பெல்லாம் போட தேவை கிடையாது, போடக்கூடாது, அது அன்ஹெல்தி தான். நம்ம கிரைண்டரில் அரைக்கிறதுனால ரொம்பவுமே ரொம்ப கிறிஸ்பியாக இருக்கும் நல்லா. சோடா உப்பு வேண்டாம், அவாய்ட் பண்ணிக்கோங்க. சால்ட் மட்டும் இதில் சேர்த்து நல்லா பிணைஞ்சிக்கோங்க. நம்ம எல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணியாச்சு. இது ஒரு 10 மினிட்ஸ் விட்டுடலாம். அப்போ தான் அந்த சர்க்கரை வந்து இலகி அதை உருண்டை பிடிக்கிறதுக்கு வந்து நமக்கு கரெக்டான ஸ்டேஜுக்கு வரும். 10 நிமிஷத்துக்கு அப்புறம் இந்த மாதிரி நம்ம பால் ஷேப்பில் வந்து ரவுண்ட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்ச மாவோட டிப் பண்ணி நம்ம ஆயில், ஒரு கடாயில் ஆயில் வச்சு அதில் பொரித்து எடுத்துக்கிறலாம். அதை ஒரு உருண்டை எடுத்து இங்கே பாருங்கள் எப்படின்னு. அது மேலே லேசாக அந்த மாவை தடவி உள்ளே உள்ள ஸ்டஃபிங் வந்து உடஞ்சிடாமல் போட்டு பாருங்கள், நல்லா வெந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்துக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக நமக்கு வந்து சுவியம் வந்து ரெடி ஆகிடுச்சு. ஈவினிங் ஸ்நாக்ஸு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள் இப்போ எந்த அளவுக்கு இது கிறிஸ்பியாக இருக்குன்னு பார்க்கலாம். சாஃப்டாக இங்கே பாருங்கள், ரொம்பவுமே சாஃப்டாக இருக்குது. உங்கள் கிட்ஸுக்கும் கண்டிப்பாக செஞ்சு கொடுங்க. ஈவினிங் ஸ்நாக்ஸு ரொம்பவே நல்லா என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறந்துடாமல் என் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.